சற்று முன்னர் கிடைத்திருக்கும் ஒரு அண்மை செய்தி, பிரேக்கிங் நியூஸ். பாட்டாளி மக்கள் கட்சியிலே தந்தை டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் மகன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இடையேயான தொடர்ந்து கருத்து வேறுபாடுகள் இருந்து வருவது தெரிந்துதான். இது குறித்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருந்தார். அன்புமணி ராமதாஸ் கூட்டவிருக்கும் பொதுக்குழு சட்டப்படி செல்லுமா செல்லாதா என்று நீதிமன்றம் சொல்ல வேண்டும் என்று நீதிமன்றத்தை அவர் அணுகியிருந்தார். இந்த வழக்கு இன்று காலை சென்னை உயர்நீதிமன்றத்திலே நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன் முன்பாக விசாரணைக்கு வந்தது. நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பரபரப்பான ஒரு தீர்ப்பு வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நிலையிலே யாரும் எதிர்பாராமல் நான் இன்று மாலை ஐந்தரை மணிக்கு என்னுடைய நீதிமன்ற அறையிலே டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் தனித்தனியே சந்தித்து பேச வேண்டும், உடனடியாக இது ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அவர் இருவரையும் சந்தித்து என்ன பேசுவார் என்பது பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாக இருந்தாலும் கூட நீதிமன்றம் இப்படிப்பட்ட ஒரு முடிவுகளையும் அழைப்புகளையும் விடுக்கலாமா என்ற ஒரு பெரிய ஒரு டிபேட் ஏற்படும் என்பதிலே சந்தேகமில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது என்ன நடக்கிறது என்று.